இன்னைக்கு நாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் முதல் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாகின்றது. இந்த அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுனால தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் என்பது கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வாட்ஸ்அப் நிறைய பேர் நம்பர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கேட்டுக்கிட்டு இருக்கோம், அதாவது வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 99 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிடும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க, நாங்கள் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னால் இப்போ நம்ம சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய குடும்பத்தில் ஒரு கடைசி கிரகமாக சனி பகவான். சூரியன்லேருந்து ரொம்ப தூரத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால சூரியனுடைய ஒளி சனி பகவானுக்கு அதிகம் கிடைக்காததுனால தான் கருமை நிறத்தோன் என அழைக்கப்படுகின்றார் சனி பகவான். அதே போல் ஒரு ராசியில் 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான் தாங்க. ராசி மண்டலத்தில் ஒரு முறை வலம் வருவதற்கு 30 வருடங்கள் எடுத்துக்கொள்கின்றார். அதனால தான் மந்தன் அப்படிங்கிற பெயர் சனி பகவானுக்கு உண்டு. நவ கிரகத்தில் ஈஸ்வரன் பட்டம் சனி பகவான் ஒருவருக்கு மட்டுமே கிடைத்துள்ளது. அதே போல சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பால் என்பார்கள். சனி பார்த்து கொடுக்கின்ற சொத்து அழியா சொத்து. பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். சுய ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றிருந்தால் நாடாளும் பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு மனிதன் தன்னை அறியக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டு என்று ஒரு மனிதனுக்கு உணர செய்யக்கூடியவர் சனி பகவான். சரி, இந்த சனி பகவான் பயிற்சியினால தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் என்பது கிடைக்கப் போகின்றது என்று பார்ப்பதற்கு முன்னால தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்க்கலாம். தனுசு காலபுருஷ தத்துவத்தில் 9வது ராசியாக வருகின்றது. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய குரு பகவான் ஆவாருங்க. தனுசு ராசிக்குள்ள மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வருங்க.
பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் எளிமையானவர்கள், அதாவது அறிவில் சிறந்தவர்கள், அதே போல் பகட்டு இல்லாதவர்கள், உண்மை விரும்பிகள், நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள், ஆன்மீக நாட்டம் என்பது கொண்டவர்கள், கௌரவம் ரொம்ப அதிகம் பார்க்கக்கூடியவர்கள், அதே போல் எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை உடையவர்கள், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் செல்வந்தர்கள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் தாங்க. அதே போல் பயணம் செல்வதில் ரொம்ப அதிகம் ஆர்வம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்களாக இருப்பாங்க. சரி, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 மார்ச் முதல் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டக சனியாக அமரிருக்கின்றாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் 2க்கும் 3க்கும் அதிபதிங்க. 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல அமர்றாரு. இது ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அதே போல் 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல அமர்றாரு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கெடுபலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றாருங்க. 2025 மார்ச்சுக்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு மேலே 4ஆம் இடத்துல சனி அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்வாருங்க. ஆனால் 2025 ஏப்ரல் மாதமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இந்த 2025 ஏப்ரலுக்கு பிறகு 1.5 வருஷம் ராகு முயற்சி ஸ்தானத்தில் இருப்பார். ராகுக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான இடம். அதே போல் 2025 மே மாதத்துக்கு பிறகு குரு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாருங்க. அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவானும் ராகு பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டாக நடந்துகிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த அர்த்தாஷ்டம சனினால் ஒன்றும் பெரிய தொல்லைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருந்தால் போதும். 4ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அந்த 4ஆம் இடம் ஆதிபத்தியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருந்தால் போதுங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச்சுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன் அப்படின்னா சனி பகவான் தற்போது ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றாருங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகள்லையுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, கமிஷன் துறையில் இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். நிறைய ஆபரணங்கள் அப்படிங்கிறது எடுக்க முடியும். இப்போது உங்களுக்கு 3ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால மனசில் ஒரு புது தைரியங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். முக்கியமாக எதையுமே வெல்ல முடியும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். புது கடன்கள் ஏதாவது உருவாகும். ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது குரு 6ஆம் இடத்துல இருக்கும்போது. ஆனால் 3ஆம் இடத்துல சனி இருப்பது என்பது உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குங்க. உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். இந்த 2025 மார்ச் வரையிலும் 3ஆம் இடத்துல சனி பகவான், 2025 ஏப்ரலுக்கு பிறகு 3ஆம் இடத்துல ராகு பகவான். உங்களுக்கு முயற்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உத்தரவாதம் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது திருவினையாக்கும். உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது வெற்றி பெறும். நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அது எல்லாமே ஜெயிக்கும். ஏன் அப்படின்னா அடுத்தடுத்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால, 3ஆம் இடத்துல ராகு இருந்துக்கிட்டு சனிக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான இடம் அப்படிங்கிறதுனால இந்த 3ஆம் இடம் பலம் பெறுவது அப்படிங்கிறது முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அதனால் எந்த ஒரு காரியத்திலையுமே ஒரு முயற்சி பண்ணாலே எப்போதும் வாழ்க்கையில் உயர முடியுங்க. ஒரு 3ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள நல்லது ஒற்றுமை இருக்கும். 2025 மார்ச் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை, ஒரு திடீர்னு திருமண யோகம், ஒரு குழந்தை பாக்கியம் உருவாகிறது. அதே போல் எங்கே போனாலுமே ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பு, தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியில் முடியக்கூடிய ஒரு அமைப்பு, தைரியமாக எந்த ஒரு காரியத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறமை, இது எல்லாமே 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுப்பாருங்க. அப்போது உங்களுக்கு 3ஆம் இடத்துல இப்போ சனி இருப்பது அப்படிங்கிறது வாழ்க்கையில் உயர முடியும், வாழ்க்கையில் எதையுமே எதிர்கொண்டு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த கிரகம். இந்த 2025 மார்ச்சுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு மேலாக இருப்பாருங்க. 2025 மார்ச்சுக்கு பிறகு 4ஆம் இடத்துல ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. 4ஆம் இடம் ஆதிபத்தியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருந்துக்கோங்க. 4ஆம் இடம் ஆதிபத்தியம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். 2025 மார்ச் முழுவதும் தாயார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் ஏதாவது பெருசாக முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக பண்ணணும். உங்களுக்கு அந்த தொழிலில் அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து செய்யணும். புதியதொரு முயற்சிகள் என்ன சொல்ல போனோம் அப்படின்னா புதுசாக எதுலையாவது முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் எதிர்பார்ப்பார் 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதே போல் ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா குறுக்க பாருங்கள். 4ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஒரு காரில் போக்குறீங்க, இல்லை ஒரு டூ வீலரில் போகும்போது குறுக்க ஆடு மாடு பன்னி போன்ற மிருகங்கள் வரும். அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணும். அதே போல் சனி பகவானுடைய 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு விழுகுது. உடம்புல ஏதாவது அடிபடும் காயப்படும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த சொந்தக்காரவங்க உறவுக்காரவங்க விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அவங்கக்கிட்ட கொடுக்கல் வாங்க வச்சுக்கக்கூடாது 4ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில். அதே போல் குடும்பத்தில் ஏதாவது சுப காரியங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சில தடைகள் ஏற்படும்.
அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பார்த்தீங்க அப்படின்னா படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 4ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் படிப்பில் பாருங்கள், கொஞ்சம் ஒரு உத்வேகத்தில் நீங்கள் படிக்கணும். ஒரு முழு ஆர்வமோடு நீங்கள் அதை படிக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு ஒன்றும் ஒரு பெரிய கஷ்டங்கள் இருக்காது. கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் 3ஆம் இடத்துல ராகு இருப்பார், குரு 7ல் இருப்பார். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா 2025 மேக்கு பிறகு குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வருவது அப்படிங்கிறது உங்கள் ராசியை பார்ப்பார். குரு ராசியை பார்க்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது பணம் கொட்டும். ஏன்னா அவர் வந்துட்டு தனக்காரகன். அதே போல் கௌரவம் அந்தஸ்து அப்படிங்கிறது அதிகரிக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். அப்போது இந்த சனி 4ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு பாதிப்புகள் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்காதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தான் ஏற்படும். ஏன்னா 2ஆம் அதிபதி தனாதிபதி கேந்திரத்தில் இருக்கார். நல்லதொரு தன யோகத்தை கொடுப்பாருங்க. காசு பணத்துக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசணும், அவ்வளவுதான். இந்த சொத்து தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கூடுதல் உழைப்பு அப்படிங்கிறது தேவை. கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் மற்றபடி உங்களுக்கு சனி 4ஆம் இடத்துல இருக்கும்போது மற்ற கிரகங்களும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செஞ்சாதான் உங்களுக்கு அடுத்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய கெடுபலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகின்றது.